இன்றைக்கி நைட்டு டின்னர் சப்பாத்தி ஹாட் பாக்ஸில் சுட்டு வச்சிட்ருக்கேன். இங்கே தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி சப்பாத்தி தக்காளி சட்னி. தக்காளி சட்னி அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தம்பி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக ஒரு நாய் ஒன்று, தெருவில் ஒரு நாய் ஒன்று வந்துட்டுருக்கோம் எங்கள் வீட்டுக்கு எப்பயுமே. அது வந்து கன்சீவாக இருக்குது. அந்த நாய்க்கு எப்பயுமே நாங்கள் வந்து சாப்பாடு வைப்போம். இப்போ நாங்கள் சாப்பிட்ட அம்மாவும் தம்பியும் சாப்பிட்டுட்டாங்க. இன்னும் போய் அந்த நாய்க்கும் வச்சுட்டு வந்துடலாம். இன்னும் போடுற வேலை இருக்குது. போட்டுட்டு இன்னும் ஒரு 4 சப்பாத்தி போல் இருக்குது. போட்டுட்டு நாய்க்கும் கொண்டுட்டு போய் வச்சுட்டு தண்ணி வச்சிட்டோம்னாக்க நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இன்றைக்கான நைட்டு டின்னர் எங்கள் வீட்டில் இதுதான். ஓகே, நீங்கள் சப்பாத்தி போடும்போது கையை யூஸ் பண்ணுவீங்களா இல்லை கரண்டி யூஸ் பண்ணுவீங்களா, தோசை கரண்டி யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கான நைட் டின்னர் எங்கள் வீட்டில் இதுதான். ஓகே, நாய்க்கு போடும்போது நான் காமிக்கிறேன். இதை எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாய் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இருக்குது. ஆளை பார்த்ததுமே வாழை ஆட்டுது. அதோ படுத்திருக்கு. நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். படுத்திருக்கு. பா பா வாடி. வாழை ஆட்டிக்கிட்டு இருப்பான். ஆனால் கையில் சாப்பாடு இருந்தால் தான் வருவான். இல்லைன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். பா, இப்போ என் கையில் ஒன்றுமே இல்லை, வரவே வராது. வாழை மட்டும் ஆட்டிகிட்டு இருக்கும் பாருங்க. பா வாடி, வா வா வா. வாழை ஆட்டுறதோட சரி. இதே சப்பாத்தி எடுத்துகிட்டு வரேன். என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். அந்த நாய்க்கு வந்து சப்பாத்தி 2 எடுத்துக்கலாம். இது 2 சப்பாத்தி. ஓகே, நாய்க்கு போடுறதுக்கு சப்பாத்தி 2 எடுத்துக்கலாம். ஏதோ நம்மளால் முடிஞ்சது அதுக்கு செய்யும், ஒரு சின்ன உதவி, அவ்வளோதான். போன டைம் அந்த மாதிரி தான் வந்திருந்தது. குட்டி போட்டிருந்தது. 5 குட்டி இருந்தது. 5மே ஆண் குட்டி. அந்த 5 குட்டியும் நாங்கள் பார்த்து பாதுகாப்பாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா 2 நாய்க்கு வந்து காய்ச்சல் வந்து இறந்து போச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தோம். டேப்லெட்டு மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்தா இருந்தும் இறந்து போயிடுச்சு. ஒரு நாய்க்கு கால் அடிபட்டு போயிருந்தது. அப்படியே இருந்து கொஞ்ச நாளில் 5 குட்டியுமே ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு வியாதி வந்து இறந்துருச்சு. தாய் மட்டும் இருக்குது. அது இங்கிட்ட அங்கிட்டும் போயிட்டு இருந்தது. இப்போ திரும்ப வந்து கன்சீவாக இருக்குது. எப்போ வேணாலும் குட்டி போடலாம். குட்டி போடுற கண்டிஷனில் இருக்குது. போயிட்டு சாப்பாடு வச்சுட்டு வந்துடலாம். நம்மளால் முடிஞ்ச உதவி, அவ்வளோதான். நம்மளால் என்ன முடியுதோ அதை நம்ம செய்ய வேண்டியதுதான். நம்ம சமைக்கிற சாப்பாட்டில் அதுக்கு கொஞ்சம் போட போகிறோம், அவ்வளோதான். நம்ம அதுக்காக நம்ம ஸ்பெஷலாக செஞ்சு நம்ம கேர் எடுத்து பார்க்க போகிறது கிடையாது. அப்படிங்கும்போது அதுவும் ஒரு உயிர் தான். நம்ம அந்த உயிருக்கு நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் போடுவோம், அவ்வளோதான். ஓகே, தண்ணி இப்போ கொண்டுக்கிட்டு சப்பாத்தியும் எடுத்துக்கிட்டு நம்ம போவோம். நான் செய்கிற ஹெல்ப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பாடு கொடுத்துடலாம். தண்ணி பிடிச்சிக்கலாம். சப்பாத்தி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கூப்பிட்டா வருவா பாருங்க. பா ஏந்திரி, பா ஏந்திரிச்சு வா. இந்தா ஓடியாருது பாருங்க, திருச்சா முடிச்சானு. பா சாப்பிடு. அது பாருங்க, மாசமாக இருக்குது. எல்லாத்தையும் புட்டு வச்சிடுறேன். ஆ, சாப்பிடு. கன்சீவாக இருக்குது இந்த நாய் தான் நான் சொன்னது. கையில் சாப்பாடு இருந்தால் மட்டும்தான் வருவா, இல்லைன்னா பார்த்துக்கிட்டு வாலை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருப்பாள். இப்போ வந்துட்டாலா சாப்பிட்டுட்டு தண்ணி வச்சனாக்கா தண்ணி குடிச்சிட்டு அவள் பாட்டுக்கு போய் படுத்துருவா. வாலை என்ன ஆட்டு ஆட்டுது. நன்றி உள்ள ஜீவனாக்கா இதுதான். மக்களுக்கு இப்போ உதவி செய்கிறதங்காட்டிலும் இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு செய்கிறது தான் நமக்கு வந்து புண்ணியமும் இருக்கும், நமக்கு செஞ்சோன்ற மனசு திருப்தியும் இருக்கும். சாப்பிட்டுட்டா ஒரு சப்பாத்தி, அடுத்த சப்பாத்தியை நம்ம புட்டு போட்டுக்கலாம். நான் சாப்பிட்டுட்டியா? ஆ, போதும்னா போயிடும், இன்னும் வேணும்னா அப்படியே நின்றுட்டுருக்கோம். சாப்பிடு. சாப்பிட்டுட்டு இருக்கட்டும். கிண்ணியில் போயிட்டு நம்ம தண்ணி குடிப்போம். தண்ணி எடுத்து வைப்போம். இந்த கிண்ணியில் வந்து தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த தண்ணி குடி. அவ்வளோதான், சாப்பிட்ருச்சு. இனிமேல் தண்ணி குடிச்சிட்டா அவள் பாட்டுக்கு போய் படுத்துருவாள். அவ்வளோதான், இது ஒரு கடமை நமக்கு. முடிச்சிட்டோம்னாக்கா அப்புறம் நான் போயிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான். சாப்பாடு வச்சோம்னா மறக்காமல் தண்ணி வச்சிடணும். அப்போ தான் அது வந்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கும். இல்லை அப்படின்னா அப்புறம் நம்ம செஞ்சு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். எந்த ஒரு ஜீவனுக்கும் நம்ம உணவு அளித்தோம்னா அது பக்கத்தில் வந்து தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சாதான் அந்த உணவுக்கே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி குடிக்கிறாளாம். தண்ணி குடிச்சிட்டு போயிட்டு அவள் பாட்டுக்கு அங்கே போய் படுத்துருவா. அவ்வளோதான். போதுமாடி, போதுமா? இதோ வரமா. அவ்வளோதான், போய் படுத்துருவான் மாட்டுக்கு. அவளுக்கு போதும் அப்படின்னாக்கா போயிடுவாள், இல்லை இன்னும் வேணும் அப்படின்னாக்கா அப்படியே நின்றுட்டே இருப்பாள். போதும் பாருங்க, கன்சீவாக இருக்கா, வயிறுலாம் கீழே இறங்கிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி போட்டுருவான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், அப்படியே போயிட்டு படுத்துருவான்மே. அவளோட வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அவ்வளோதான், இனிமேல் தான் நான் சாப்பிட போகிறேன். எப்பவுமே நாய்க்கு சாப்பாடு வச்சதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். அதனுடைய வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் என்னோடய வேலையை நான் முடிப்பேன். ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.